வணக்கம் சிவாஜி MURASU நேயர்களே. சிவாஜியோட படங்களை எந்தவித இடைஞ்சலும் இல்லாமல் ரிலீஸ் பண்ணுறதுக்காகவே சாந்தி தியேட்டரை சென்னையில் தொடங்குனாங்க. சாந்தி தியேட்டரில் முதல்ல போட்ட படம் சிவாஜி படம் இல்லை. சிவாஜி படம் சாந்தியில் போடுற வரைக்கும் சிவாஜி படங்களை சித்ரா தியேட்டரில் தான் போட்டுட்டு இருந்தாங்க. பாவமன்னிப்பு படத்தை முதல் முறையாக ரிலீஸ் பண்ணி அது வெள்ளி விழா ஓடுன பின்னால தான் சிவாஜி படங்களை ரிலீஸ் பண்ணினாங்க. 1964 சிவாஜி பிலிம்ஸ் புது படம் தயாரிக்குது. பெரிய பொருட்செலவில் கலர் படமாக தயாரிச்சாங்க. புதிய பறவை தான் அது. சிவாஜி பிலிம்ஸோட முதல் கலர் கனவு படம் அது. புதிய பறவை படத்தை சாந்தி தியேட்டரில் தான் கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு எல்லோரும் நினச்சிக்கிட்டு இருந்தப்ப அந்த படத்தை சாந்தியில் ரிலீஸ் பண்ணலை. சிவாஜியோட சொந்த படம், பெரிய படம், முதல் படம், இப்படிப்பட்ட படத்தை சொந்த தியேட்டரான சாந்தியில் ஏன் ரிலீஸ் பண்ணலை? இதுக்கு பின்னால ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு. ஆரம்ப காலத்தில் பல படங்களை வில்லன் டைப் ஆன்டி ஹீரோ வேஷங்களை தைரியமாக செஞ்ச சிவாஜி சில வருஷமா அந்த மாதிரியான வேஷங்களை செய்யறதுக்கு வாய்ப்பு அமையல. 1964 புதிய பறவை படம் நெகட்டிவ் டைப் வேஷம் தான் சிவாஜிக்கு. சிவாஜி அப்ப இருந்த ஒசரத்துக்கு இந்த மாதிரி ரிஸ்க் எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. படம் தயாரிக்க தொடங்கினப்ப கொடுத்த முதல் விளம்பரத்துல இயக்க மேற்பார்வை சிவாஜி கணேசன் விளம்பரம் செஞ்சிருந்தாங்க. டைரக்டரா சிவாஜி அவதாரம் எடுக்க போறாரா அப்படின்னு எல்லாம் பேசிக்கிட்டாங்க. ஆனா சிவாஜியோட பிஸி ஷெட்யூலால அதுக்கு வாய்ப்பு அமையல. திரைக்கதை அமைக்கிற வேலையில சிவாஜியோட தம்பி சண்முகம் கூட அதிக சிரத்தை எடுத்து கவனிச்சுக்கிட்டார். திரைக்கதையில ரொம்ப ஐடியா சண்முகம் கொடுத்தார். ஆனாலும் டைட்டில்ல அவர் வேற போட்டுக்கல. சவுகார் ஜானகிக்கு வேற இது 100வது படம். எங்கே நிம்மதி பாட்டுக்கு மட்டும் நூத்துக்கணக்கில் இசைக்கருவிகளை விஸ்வநாதன் பயன்படுத்தினார். அவ்வளவு இசைக்கருவிகளை பயன்படுத்தி அதுக்கு முன்னால விஸ்வநாதன் எந்த பாட்டுக்கும் இசையமைச்சதில்லை. ஒளிப்பதிவுல எல்லாம் மிரட்டி இருந்தாங்க. வித்தியாச வித்தியாசமான லைட்டிங்குகளை பயன்படுத்தி தமிழ் ரசிகர்கள் அதுவரை பார்க்காத ஒரு தரத்தை இந்த படத்துல பயன்படுத்தி இருந்தாங்க. அது ஒரு ஆக்ஷன் படமா இல்லைனாலும் ஆங்கில பட பாணியில நல்ல ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லரா சிவாஜி பிலிம் தயாரித்தது. பெரிய பெரிய சினிமா டெக்னீஷியன்களே அந்த படத்தோட தரத்தை பார்த்து மலைச்சு போயிட்டாங்க. படத்தோட பாட்டுக்கு வேற வேற லெவலா மற்ற எந்த தமிழ் சினிமா பாட்டுகளோட சாயலா இல்லாம ரொம்ப கலக்கலா இருந்தது. ஜெமினி லேபில் உருவான ரெண்டாவது தமிழ் படமா இருந்தது. கலர்ல ரொம்ப தரமா உயர்வா இருந்தது புதிய பறவை. இந்த படம் ரிலீஸ் ஆன பின்னால சிவாஜியோட நடிப்பை பார்த்து கண்டிப்பா சினிமா ஃபீல்டு ரொம்ப மிரண்டு போயிடும் நல்லா பேசிக்கிட்டாங்க. இப்படி பல சிறப்பு அம்சங்களை கொண்ட புதிய பறவை படத்தை சாந்தியில எல்லோரும் எதிர்பார்த்தாங்க.
எல்லா வேலையும் முடிஞ்சு படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு முன்னால இந்தி நடிகர் ராஜ் கபூர் சிவாஜி கிட்ட பேசினார். விஷயம் இதுதான். சிவாஜியோட சாந்தி தியேட்டர்ல அப்ப ராஜ் கபூரோட சங்கம் படம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. சங்கம் படம் பெரிய ஹிட் ஆச்சு. அந்த படத்துக்கான கூட்டமும் குறையவே இல்லை. இப்படி நல்லா ஓடிக்கிட்டு இருக்கிற படத்தை சென்னையில சிவாஜி தியேட்டர்ல வெள்ளி விழா ஓட வைக்கணும்னு ராஜ் கபூர் விரும்பினாரு. அந்த டயத்துல சிவாஜியோட புதிய பறவை ரிலீஸ் ஆக போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்ட ராஜ் கபூர் நேரடியா சிவாஜியே கூப்பிட்டு பேசினார். சாந்தி தியேட்டர்ல சங்கம் திரைப்படம் வெள்ளி விழா ஓடணுங்கிறது தன்னோட விருப்பம் அப்படின்னு ராஜ்கபூர் சிவாஜி கிட்ட சொல்ல சிவாஜியும் சரின்னுட்டார். ஒரு பெரிய நடிகரை கேட்கறப்போ அதை மறுக்க முடியுமா? தன்னோட புதிய பறவை படத்தால சங்கம் இந்தி படத்துக்கு எந்த பாதிப்பும் வரக்கூடாதுன்னு புதிய பறவை படத்தை பாரகன் தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணினார். புதிய பறவை படத்துக்காகவே பாரகன் தியேட்டர் ஸ்கிரீன் எல்லாம் புதுசா ஆல்டர் பண்ணினாங்க. சவுண்ட் சிஸ்டம் எல்லாம் தரமா மாத்தினாங்க. புதிய பறவை படத்தை சென்னையில பாரகன், கிருஷ்ணா, சயானி தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணினாங்க. அந்த டயத்துல வேற எந்த தியேட்டர்லையும் இல்லாத டெக்கரேஷன், அலங்காரம் எல்லாம் புதிய பறவை ஓடுன தியேட்டர்களை செஞ்சிருந்தாங்க. சிவாஜியோட பெரிய சைஸ் கட் அவுட் 3 தியேட்டர்லையும் வச்சிருந்தாங்க. ஜெமினி அரங்கோட வலது பக்கம் புதிய பறவை படத்தோட ராட்சச சைஸ்ல பேனர் வச்சிருந்தாங்க. எங்கே நிம்மதி பாட்டுல வந்த ஒரு போஸு தான் பேனர்ல வரைஞ்சிருந்தாங்க. அவ்வளவு பெரிய பேனர்ல சிவாஜியோட உருவத்தை பார்க்கறப்ப ரொம்ப பரவசமா இருந்துச்சு. இப்படியெல்லாம் சிறப்பு பெற்ற தமிழ் சினிமாவோட ஒரு மைல்ஸ்டோன் படமா புதிய பறவை அமைஞ்சிருந்தும், சிவாஜி பிலிம் தயாரிச்ச முதல் படமா இருந்தும், அது வரைக்கும் தமிழ் மக்கள் பார்க்காத கலர்ல படத்தை தயாரிச்சு இருந்தும், சிவாஜிக்கு சொந்தமான சாந்தி தியேட்டர் இருந்தும், ஒரு சக கலைஞன் கேட்டுக்கொண்டதற்காக தன்னோட படத்தை சிவாஜி தன் சொந்த தியேட்டர்ல ரிலீஸ் செய்யாதது இந்தி நடிகர் ராஜ்கபூரை மெய்சிலிர்க்க வைத்தது.